அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இன்னைக்கு வந்து முள்ளிவாய்க்கால் படுகொலை தினம், படுகொலை நில நிகழ்த்தப்பட்ட நாள். இந்த நாளில் இன்னொரு விஷயத்தை நான் முக்கியமாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த இனத்திற்காகவும் இந்த தமிழ் மண்ணிற்காகவும் உயிர் நீத்த அனைவருக்கும் நாம் செய்கிற ஒரு தொண்டு, நாம் செய்கிற ஒரு நன்றிக்கடன் என்ன தெரியுமா? நாம் இன்னும் உசுரோடு இருக்கோம், அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனாலும் நமது தமிழினம் மெல்ல மெல்ல நம்ம தமிழை வந்து இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வேதனைப்படக்கூடிய ஒரு சான்றாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முறை அரசு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களில் எத்தனை பேர் தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கும், வெறும் எட்டே எட்டு பேர் மட்டும்தான் தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக நம்ம இதை பேசணும் அப்படின்றதுக்கு வந்து விவாதமாக எடுக்காதீங்க, புரிஞ்சுக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் எந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமது இனத்துக்கிட்ட இருந்து நம்ம மொழியை பிடுங்குற வேலை, நம்ம மொழியை வந்து திரிச்சு விடுற வேலை எல்லாமே வந்து இங்கே திராவிடம் கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறது. அதை மேலிருந்து ஆரியம் தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இங்கே நிறைய மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம மொழியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை மாத்துறாங்க நிறைய. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நமக்கு வந்து பொய் அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு தெரியும். இந்த பொய்ன்ற வார்த்தைக்கு மாற்றா ஒரு வார்த்தையை வந்து உருட்டு அப்படின்னுட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த பொய்ன்ற வார்த்தையை நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க? இந்த பொய்யே வந்து நம்ம கிட்ட இருந்து மறைக்கப்பட்ட ஒரு வார்த்தையினுடைய வெளிப்பாடு தான். ஏன்னு சொல்லுங்க? நம்மளுடைய வார்த்தை வந்து கற்பனை. இந்த கற்பனை தான் முதல் வடிவம். இந்த கற்பனையை மறைச்சு தான் பொய்ன்ற ஒரு வார்த்தையை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த பொய்ன்ற வார்த்தையையும் மறைச்சு உருட்டுன்ற வார்த்தையை கொண்டு வந்து உங்கள்கிட்ட திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா பேரும் உருட்டு உருட்டு உருட்டுன்னுட்டு இருக்கீங்க. உங்களுடைய மொழியை ஒருவன் சிதைக்கின்றான் என்றால் உங்களுக்கு கோபம் வர வேண்டும். ஆனால் உங்களுக்கெல்லாம் சிரிப்பு தான் வருகிறது. இதை பார்த்தால் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. எந்த இனம் எப்படிப்பட்ட ஒரு சமூகம், தெற்காசியா முழுவதையும் கட்டியாண்ட ராஜராஜ சோழனின் வாரிசுகள் எப்படி இருக்கும்னு பாருங்க. இந்த தென்னிந்திய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வழியா எந்த ஒரு எதையையும் உள்ள விடாத ஒரு இனமாக இருந்த பாண்டியர்களின் இனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மலைப்பகுதிகளிலிருந்து யாரும் ஊடுருவி வந்துவிடக் கூடாது என்று மலைப்பகுதிகளில் காவல் காத்து இந்த தமிழகத்தை காத்து நின்ற சேரர்களின் வழிவன் வழித்தோன்றல்கள் எப்படி இருக்கும்னு பாருங்க.
இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தமிழ் பேரினம் இன்னைக்கு தன்னுடைய மொழியை ஒருத்தன் அழிச்சுக்கிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப அவமானகரமான ஒரு செயல். தயவு செஞ்சு மக்களே, கூத்தாடி பின்னாடியெல்லாம் போகாதீங்க. நம்மளுடைய மொழியும் இனத்தையும் இடத்தையும் நம்மளுடைய தாய் மொழியையும் தாய் இனத்தையும் தாய் நிலத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு எல்லா பேத்துக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு குடிமகன் கிட்டையும் இருக்கு. இதை எனக்கு சொல்லும்போது கூட ரொம்ப வேதனையாக தான் இருக்கு. தயவு செஞ்சு கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, கூத்தாடிகளை தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. நமது இனம் மிகப்பெரிய இனம், இந்த உலகத்துக்கே வழித்தோன்றலாக இருந்த, வழி வகை செய்து கொடுத்த ஒரு இனமாக இருந்த இனம். எங்கிருந்தோ ஒரு மன்னன், போரஸ்ன்னு ஒரு மன்னன், இங்க இருக்கக்கூடிய ஒரு மன்னன் கிட்ட வந்து, இதெல்லாம் வரலாறு. வெறும் ஒரு இருபத்தி மூணு கிலோ இருபத்தி நாலு கிலோ இரும்பை வந்து பரிசா வாங்கிட்டு போயிருக்கான். இரும்பு அந்த காலத்துல இரும்பை கண்டுபிடிச்ச முதல் இனம் நம்ம தான். இரும்பை பயன்பாட்டுல தயாரிக்க தெரிஞ்ச ஒரு இனம் நம்ம தான். தங்கத்தை கண்டுபிடித்த மக்களும் நம்ம தான். தங்கத்தை முதல் முதலில் எப்படி உருவாக்க வேண்டும் என்று பிரித்தெடுத்த மக்களும் நாம தான். இப்படி எல்லா இடத்திலும் மேம்பட்ட சமூகமாக வாழ்ந்து கொண்டிருந்த நாம இன்னைக்கு எப்படி கீழ்த்தர மக்களாக மாறிக்கொண்டிருந்தோம் அப்படின்னு பாருங்க. இதோட வெளிப்பாடு தான் இந்த தமிழ் பாடத்துல வந்து நூத்துக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் வெறும் எட்டு பேர் தான் இருக்கும். தயவு செஞ்சு இந்த நாள்ல நீங்க புரிஞ்சுக்கங்க, இங்க நடந்துகிட்டு இருக்கிறதும் ஒரு இன அழிப்பு தான். தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இந்த தமிழினத்தை மேம்படுத்தக்கூடிய வே வேலையை மட்டும் பாருங்க. எல்லாரும் ஒன்றாய் சேருவோம், ஒன்று கூடுவோம். நன்றி, வணக்கம்.